வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம செல்லக்குட்டி வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து எவ்வளவோ எடுத்து சொல்லிருக்காங்க. பொறுமை கடலினும் பெரிதுன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பொறுமை எடுத்து சொல்லிருக்காங்க. என்னதான் சொன்னாலும் ஏதான் சொன்னாலும் இந்த ராஜேஸ்வரி ஒரு பக்கம் கேட்டாம ரொம்பவே இன்சல்ட் பண்றாங்க. இதை பார்த்துக்கோ, இந்த பிரச்சனை ஏது பிரச்சனை அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் நீ என் வழியில் குறுக்க வராத, அதை மட்டும் நீ நல்லா நினைவு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கிட்ட மிரட்டுறாங்க. வெண்பா குட்டி ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க, மல்லி என்னோட அம்மா, அவங்க என் கூட தான் இருப்பாங்க, மல்லி அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா ஒரு பக்கம் மூஞ்ச காட்டிடுறாங்க. இதனால ராஜேஸ்வரி பயத்தில் ஒரு பக்கம் சைலண்டாக போயிடுறாங்க. அதே சமயத்தில் போய் விஜய் கிட்டே சொல்லிடுறாங்க, அப்பா அப்பா என்ன அந்த ராஜேஸ்வரி அம்மா இருக்காங்களா அவங்க, அப்புறம் ரஞ்சித் அம்மா இவங்கெல்லாம் என்ன மிரட்டுறாங்க, மல்லி அம்மா விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க, எனக்கு பயமா இருக்குப்பா, மல்லி அம்மாவை தானே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் மல்லி அம்மாவை என் கூட இருக்கிற மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கெஞ்சி கூத்தாடி கேட்குறாங்க. இதனால என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காரு. நம்மளை நம்பி வந்துட்டா, நமக்குன்னு ஒரு பிரச்சனை என்னமோ நம்மளை வாண்டடாக நம்பி வந்தா, ஆனால் இப்போ அவளுக்குன்னு ஒரு பிரச்சனை போது நாம பார்த்துக்காம அவளை முடுக்க நினைக்கிறோம்ல, இது ரொம்பவே தவறான ஒரு விஷயம். அவள் குடும்ப சூழ்நிலை எல்லாமே நம்ம பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்க, மல்லிது பண்ண நல்ல விஷயத்தெல்லாம் யோசி, நாம ஒருத்தர் வந்து நம்மளுக்கு தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறோமா, ஆனால் அவங்க அந்த தப்பு முக்கியமா நம்ம மனசுக்கு பிடிச்ச அவங்க முக்கியமானு சொல்லிட்டு யாருமே யோசிக்கிறது இல்லைங்க. அந்த ஒரு தப்பை தான் பிடிச்சுன்னு தொங்குறாங்களே தவிர நம்ம மனசுக்கு பிடிச்ச அவங்கள எப்படிடா விட்டு கொடுக்க போறோம் அப்படின்ற காரியத்தை யாருமே இது வரைக்கும் சிந்திச்சுக்கிட்டா பார்த்தது இல்லைங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்கு. சரி எவ்வளவோ நடந்துச்சு போட்டோ போடா, நீ எங்கடா பேக்கா மாட்டேன்னு நின்று இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தியா, எங்க அண்ணன் அதாவது கூட வீடியோ போட்டு வந்தாலும் அவர் வந்து வெளிநாட்டு ஃபாரின் போறாங்க. சரி அவங்கள போயிட்டு ஏர்போர்ட்டில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு நானும் ரெடியாக இருக்கேன். என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா அப்படி தானே, எங்கேனா ஒன்று போயிது வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும், முன்னேறலைன்னா வீட்டில் இருக்கிற நிலமை அதோ கதி தான். நாம கஷ்டப்பட்டு உழைச்சாதான் வீட்டில் எல்லாருக்கும் சோறு. அந்த மாதிரி நிலைமைக்கு இப்போதைக்கு எல்லாரும் தள்ளப்பட்டு வந்துன்னு இருக்காங்க. எங்கே போகிறோம் எங்கே எப்படி முன்னேறோம்னு சொல்லிட்டு முக்கியம் இல்லைங்க. எப்படியாவது ஒன்று கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றி வீட்டில் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். இது அந்த இடத்துல நான் முக்கியமாக தெரிவிச்சுக்கிறேன். சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம செல்லக்குட்டி மல்லி இருக்காங்களோ அவங்க இருந்துன்னு சந்தோஷத்தோட உச்சத்தில் இருக்கிறாங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து சரி இதை பார் மல்லி, இதுக்கு மேலே அந்த வீட்டுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கும், நீ இனிமேல் என்னோட மனைவி தான், யார் எது சொன்னாலும் உன்னை யாருக்காக நான் விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு. இதை கேட்டதும் சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாமே வருங்க, அது எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சு தான் ஆகணும். வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வருங்க, எல்லாத்தையும் சமாளிச்சு தான் ஆகணும். சும்மா ஏனோ தானோ எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தால் வாழ்க்கையில முன்னேற முடியாதுங்க. அதனால இவங்க எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் போட்டுன்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும் அப்படின்ற மாதிரி சந்தோஷத்துல தான் போயின்னு இருக்கு. சரி உட்ரா ஹச்சு தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல போறாங்க. அதே சமயத்துல நம்ம வெண்பா குட்டிக்கு ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் எல்லாரும் கலந்துக்க போறாங்க. அங்க என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, இந்த ரஞ்சிதம் மறுபக்கம் ராஜேஸ்வரி சேர்ந்து என்ன புது பிரச்சனையை கொண்டு வர போறாங்க, அதை கூடி சீக்கிரம் கூடி விரைவில் நீங்க தெரிஞ்சுக்க தான் போறீங்க. அதை தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கே ஒரு பக்கம் பக்குன்னு திக்குன்னு இருக்க போதுங்க. சரி பார்ப்போம்.
ஸோ நண்பர், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.